Hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe onion spicy chicken gravy தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுக்கணும். பாதி வறுபட்டு வரும்பொழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்து ஆற வச்சிடணும். இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சு இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை கிலோ வெங்காயத்தை நீல வாக்கில் ஸ்லைஸாக கட் பண்ணி சூடான எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கிட்டு இருக்கணும். கண்ணாடி பதம் வரணுங்க. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வறுக்கணும். நல்லா வதக்கி வரும் பொழுது அந்த இஞ்சி பூண்டுடைய ரா ஸ்மெல் போயிடணுங்க. ரா ஸ்மெல் போகும் வரை நல்லா வதக்கணுங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கினதும் தக்காளி அரை கிலோ எடுத்துக்கணும். தக்காளி நல்லா சிகப்பு கலராக ப நல்லா பழுத்த பழமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. நல்லா பொடிசாக நறுக்கி அரை கிலோ தக்காளியை இந்த ஆனியனோடு சேர்த்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் ஐம்பது gram Kashmiri red chilli powder அதையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் வதக்கிட்டுருக்கணும். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி இந்த மசாலாவோடு சேர்ந்து வரணும். இந்த ரெசிபிக்கு இந்த வெங்காயம் தக்காளியும் தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. தக்காளி வெங்காயம் நல்லா கரைஞ்சி வதங்கி வந்து அந்த வெங்காயத்துடைய இனிப்பு சுவை, தக்காளியுடைய புளிப்பு சுவை இந்த மசாலாவோட சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா மறுபடியும் கிளறி விடணும். நல்லா இந்த கிரேவி சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த உப்பு சேர்த்ததுமே இந்த தக்காளி இன்னும் நல்லா கரைய ஆரம்பிச்சிரும். நல்லா கரைஞ்சி இந்த வெங்காயம் தக்காளியும் சேர்ந்து மசாலாவோட நல்லா சேர்ந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதும் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து இந்த மசாலாவோடு சேர்த்துட்டேங்க. சேர்த்து நல்லா கிளறணும். இந்த மசாலா எல்லாமே இந்த சிக்கன் உள்ளே நல்லா பிடிக்கணும். அந்த அளவு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறினதும் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி, ரொம்ப ஊற்றக்கூடாதுங்க, ஐம்பது எம்எல் தண்ணி தான் சேர்க்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா வேக விடணும். ஏன் இந்த தண்ணி சேர்க்குறோன்னா இந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனுக்குள்ளே நல்லா பிடிக்கணும் இல்லையா, அதுக்கு தான் இந்த தண்ணி சேர்க்குறோம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டாலும் குழம்பு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. நம்ம கிரேவி தான் பண்ணுறோம். அதனால் கொஞ்சமாக ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்தாலே போதும். இப்போ நல்லா சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுறோம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த மசாலாவை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை இப்போ சிக்கனோடு நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அரோமா நல்லா இருக்குங்க. மறுபடியும் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோன்னா நல்லா எண்ணெய் விட்டு சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லி இலைகள் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோங்க. சுட சுட ஜீரா ரைஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஜீரா ரைஸுடைய ரெசிபி நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கிறேங்க. ஜீரா ரைஸ் செய்யறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு கடாயில் பட்டரோ இல்லை நெய்யோ சேர்த்து ஜீரகமும் சேர்த்து ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் அளவாக தண்ணி ஊற்றி நம்ம ரைஸையும் போட்டோன்னா சூப்பராக ஜீ ஜீரா ரைஸ் ரெடியாகி வந்துடுங்க. இந்த ஜீரா ரைஸ்க்கும் இந்த சிக்கன் கிரேவிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜீரா ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, புலாவ், ஒயிட் ரைஸ்க்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இடியாப்பம், ஆப்பம், தோசை, என் ப்ரெட்டுக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட் ஃபீட்பேக்கை எங்களுக்கு தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.